Monday, Monday, Tuesday, Wednesday, Friday, and Saturday.
ம் ஃபஸ்ட்ல ah
Sunday, Thursday, Sunday, Monday, Tuesday, Wednesday,
Sunday, Monday, ம் ம்
and Saturday, Friday, and Saturday.
fry ah One
Two, three, four,
ah seven ம் eight
seven, eight,
nine
eight, ten, nine.
ten. எந்திரிச்சு உட்காருப்பா.
எனக்கு தெரியாது.
பாப்பா எந்த ஊர்?
ஆ வெள்ளூர்.
என்ன டிஸ்ட்ரிக் அது?
அது எல்லாரும் பெருங்களா? அது என்னவா?
என்ன விருதுநகர்.
இந்த
என்ன ஸ்டேட் அது?
தமிழ்நாடு.
Very good. என்ன country?
Tamil Nadu.
Country country
India. India.
India. Very good. பாப்பா என்ன ஊர்?
வேலூர்.
என்ன டிஸ்ட்ரிக் அது?
அது இந்தியா.
விருதுநகர்.
இந்தியா.
என்ன ஸ்டேட்டு?
இந்தியா.
State Tamil Nadu.
Tamil Nadu.
என்ன கண்ட்ரி?
இந்தியா.
Ah very good. வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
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 சல்யூட். Ah very good.
செல்வ
ஆ பாப்பா பேர் என்ன?
நதியா திதி.
ஆ தம்பி பேர்?
வசன்.
அம்மா பேர்?
கருமிலி.
அப்பா பேர்?
மண்டிதர்.
அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அம்மா.
ஏய் எப்படி சொல்லணும்?
அம்மா.
வேற
அப்பாவும் தம்பியும் அம்மாவும் எல்லாரும் பிடிக்கும்.
திரும்ப சொல்லு.
அப்பாவும் தம்பியும் அம்மாவும் எல்லாரும் பிடிக்கும்.
எல்லாரும் பிடிக்குமா? Okay bye
Okay, bye.
friends.
Bye.
Bye friends.
Bye, miss. பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இங்கே இப்போ ஃபோன் பார்த்து சொல்லு. லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ very good. Bye.
Bye.
ம் கண்ணடிச்சு சரி சரி.
<laughs>